நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள். வேலூர் புறநகர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினேழாவது பிறந்த நாள் விழா இன்று காலை கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நகர கழக செயலாளர் ஜே கே என் பழனி தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழகத் துணைச் செயலாளர் கஸ்பா ஆர் மூர்த்தி, கழக அமைப்பு செயலாளர் வி இராமு, ஒன்றிய கழக செயலாளர்கள் வி இ ராமு, எஸ் எல் எஸ் வனராஜ், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் எஸ் டி மோகன்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நகராட்சி அலுவலகம் அருகிலிருந்து பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் ஊர்வலம் காமராஜர் பல வழியாகச் சென்று அண்ணா சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்ட செய்தியாளர் கே we are.